கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் மூன்றாம் ஞாயிறு. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவராக இருக்கின்றார். ஏன் நான் அஞ்ச வேண்டும்? ஏன் நான் மனம் கலங்க வேண்டும்? ஏன் நான் பயப்பட வேண்டும்? ஏன் நான் அவரிடமிருந்து விலகி செல்ல வேண்டும்? மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லி நமக்கு அவர் தன்னுடைய வாழ்வு தரும் வார்த்தையை கொடுக்கின்றார். இந்த மனம் மாறுவது என்பது ஒரு இயல்பான காரியம் அல்ல, அல்லது இலகுவான ஒரு விடயம் அல்ல. வளர்ந்தவர்கள் விசேஷ விதமாக ஒரு வாழ்வு முறையை கொண்டிருப்பார்கள். வளர்ந்தவர்களும் சரி, இளைய பராயத்தினரும் சரி, இன்று ஒரு விதமான வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கையினுடைய முறைகள் அல்லது பண்பாடுகள், எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாம் நம்முடைய மார்க்கங்களுக்கு முரணானதாக இருக்கின்ற போது அங்கே நமக்கு அச்சுறுத்தல்கள் வருகின்றன, நமக்கு கண்டிப்புகள் வருகின்றன. ஆகவே நாம் மனம் தளர்ந்து போகின்றோம், நாம் மனம் உடைந்து போகின்றோம். ஏனென்றால் அது நம்முடைய மனதிற்கு விருப்பமானதாக இல்லை, அல்லது நம்முடைய மனம் போன போக்கிலே, கால் போன போக்கிலே நாம் போகின்ற போது இந்த முரண்பாடுகள் வருகின்றன. எனவே நாம் வெகுண்டெழுகின்றோம், ஆத்திரம் கொள்ளுகின்றோம், கோபம் கொள்ளுகின்றோம், பொறாமைப்படுகின்றோம், எரிச்சல் படுகின்றோம், ஏதாவது சூழ்ச்சி செய்கின்றோம், யாரையாவது நாம் வீழ்த்தாட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் எண்ணுகின்றோம். நம்முடைய கோபங்கள் அடங்கும் மட்டும், நம்மளுடைய மனம் அமைதி பெறும் மட்டும் நாம் நிம்மதியாக இருப்பது இல்லை. என்னுடைய எதிரியானவனவன் அல்லது எனக்கு முரணானவன் தண்டிக்கப்படுகின்ற பொழுதுதான் எனக்கு மகிழ்ச்சியையும் தருகிறது, சந்தோஷத்தையும் தருகிறது. இப்படியான ஒரு வாழ்க்கை முறைக்குள் நாம் வாழ்ந்து கொண்டு போகின்ற போதுதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் இரக்கமுள்ளவராக இருக்கிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிந்து போவீர்கள் என்று சொல்லி சொல்லுகின்றார். ஆகவே இந்த மனம் மாறுதல் ஆனது நம் பிழைகளை எப்போதும் அது நியாயப்படுத்துகின்ற பொழுது இந்த மாற்றம் ஒருபோதும் வருவது கிடையாது.
நாம் ஏதாவது ஒரு தவறு செய்தால் இது தவறு என்று சொல்லி நம் பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ஆசிரியர்கள் அல்லது நம்மை வழிநடத்துபவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதை நாம் உடனே நியாயப்படுத்துகின்றோம். ஆகவே இன்றைய நாளிலே நாம் தேர்ந்து தெளிவோம், ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுப்போம், உறுதியான செயலை செய்வோம். அது நம்மை நிச்சயம் வாழ வைக்கும். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித்தருகிற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.